ஹாய் சலோ.
வாங்க செல்லம்.
என்ன பண்ற? ஏய் என்னது? ஏய் இது என்னது?
பூரா காய்கறியாக கிடக்கும் பக்கிலும்.
ஏய்
ஆ.
ஏய் என்ன இது?
இந்தா இருக்கு. இது வந்து வெண்டைக்காய். நானும் இப்போதான் முத முத பார்க்குறேன் வெண்டைக்காய்.
என்ன வெண்டைக்காய் குண்டக்காய் மாதிரி இருக்கு.
மேட்ச் பண்ணுவோம், அழகா இருக்கும் பார்க்க.
வெண்டைக்கான்னு குண்டக்காய் போட்டிருக்கு. அப்ப இது என்னது?
இந்த பாருங்க, நான் இது வந்து எனக்கு சத்தியமா தெரியல. வெண்டைக்காய் குட்டியா இருக்குமா, இந்த ரோஸ் கலர்ல இருக்குமா, இல்ல இது ஒரு வகையான வெண்டைக்காவான்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கேள்விப்பட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இது என்னது அப்போ?
இது வெண்டைக்காய். இந்த குட்டி வெண்டைக்காய் குட்டியே தானே இருக்குண்ணே. இது வேற வெண்டைக்காய் போல என்ன?
உடச்சு பாரு.
வெண்டைக்காய் மாதிரி தான் இருக்கு. அப்படியே நான் முடிச்சிட்டேன்.
வேற தேனி தின்னுட்டு செத்துறாதீங்க.
வெண்டைக்காய் அதே வெண்டிக்காய். இந்த வெண்டைக்காய். இது பார்த்தீங்கன்னா இது
கோவக்காய்.
கோம்பழம். சின்ன பிள்ளையில சாப்பிட்டது பழமாக இருக்கும்போது இதெல்லாம் கூட்டு வச்சு சாப்பிட்றாங்க நிறைய பேர். கிங்ஸ்டாமா தான் வாங்கிட்டு வந்தாங்க. நேற்று ஒரு வேலையை வெளியூர் போயிருந்தாங்களா, வரும்போது இந்தாருங்க குட்டி குட்டி கத்தரிக்காய். எங்கேயோ தோட்டத்தில் போய் அறுவடை பண்ணிட்டு வந்து பாருங்க.
இது என்ன?
என் வாழ்க்கையிலேயே மொத மொத பூசணிக்காவை காய்கறி கடையில் போகும்போது பார்த்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்க்குறேன் என் கையில் பூசணிக்காய். இது மஞ்சள் பூசணிக்காய் போல இருக்கு. அதுக்கப்புறம் மாம்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. மாம்பழத்தை கட் பண்ணி
ஏய் மாம்பழம் சின்னதா இருக்கு.
ஏய் சி நசுக்குதுங்கப்பா.
சரி,
சாத்தாங்களா?
மாம்பழம் எடுக்கணும். மாம்பழத்துல என்னைக்காவது ஒண்ணு கடையில விற்க போறேன்.
புடி புடி வெண்டைக்காய் ஓடி.
அவளே பூசணிக்காய் தான் இருக்கா.
வெண்டைக்காய்.
இது என்னது?
நம்ம நான் ஒரு பிஸ்கட் எடுத்துக்கிறேன். நம்மளே
இது என்னது? இது வெள்ளை பூசணிக்காவா? அங்க இருக்கா. இது வந்து வெள்ளை பூசணிக்கான்னு நினைக்கிறேன். எனக்கு கன்ஃபார்மா தெரியல.
வெள்ளை பூசணிக்காய் இல்ல, மஞ்சள் பூசணிக்காய்.
தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிடுவேன். இது வெள்ளை பூசணிக்காய் உள்ள வெள்ளையா தான் இருக்கும்.
ஏய் இது என்ன தெரியுமா?
இந்த பூ இது மாதிரியா
இது என்னது?
சொரக்கா.
சொரக்காவா? பூசணிக்காய்.
பூசணிக்காய் தான்.
சொரக்காய
பூசணிக்காய் தான், வெள்ளை பூசணிக்காய் நினைக்கிறேன்.
பூசணிக்காய்.
பாருங்க
திங்கலாமாக்கு பச்சையா?
இருக்கா?
காலையில வெறும் வயிற்றுல ஜூஸ் போட்டு குடிக்கலாம், சமையல் பண்ணி சாப்பிடலாம்.
நல்லா வெயிட் லாஸ் ஆகும். இது சாம்பார் வைக்கலாம், கூட்டு பொரியல் எல்லாமே பண்ணலாம். இது நான் சொன்னது தான், வெள்ளை பூசணிக்காய் தான். அந்த இந்த இருக்குல்ல மஞ்சள் பூசணிக்காய் தான், மஞ்சள் பூசணிக்காய்.
பொம்பளை வீட்டில் உள்ள பொம்பளை சொல்கிறத கேட்கணும்.
இந்த இதை வச்சு சாம்பார்லாம் வைக்கலாம்மா. பூசணிக்காய் சாம்பார்லாம் வைக்கலாம். உங்களுக்கு நாளைக்கு நான் பூசணிக்காய் சாம்பார் வச்சு தரேன்.
விதைய காமி.
அது உள்ள கிடக்கும்.
ஏன்னா நடுவில் இருக்கும்.
வெயிட் லாஸ்லாம் பூசணிக்காய் எடுத்துக்கிறாங்க நிறைய பேர். உருளைக்கிழங்கு. இந்த பூசணிக்காய் வச்சு என்ன பண்ணலாம்னு எனக்கு சமையல் குறிப்பு கமெண்ட்ல போட்டுருங்க. வச்சு சாப்பிட்றேன்.
இந்த பூசணிக்காய் வச்சு ஒரு அங்காடி பண்ணலாம்.
ஆனால் இனிக்கும் தானே இந்த பூசணிக்காய், இனிக்கும். லட்சுமி லைட்டாக இருக்கு, இனிப்பு குழம்பு
எடு வெட்டு தின்னு பார்ப்போம்.
அதில் ஒரு ஸ்வீட் செய்வாங்க.
அல்வா செய்வாங்க. சரி, அதெல்லாம் விடுங்க. ஆமா, இன்னைக்கு ஹைலைட் என்ன தெரியுமா?
மாம் அண்ணன்.
இன்னைக்கு ஹைலைட் என்ன தெரியுமா? உனக்கு வெஜ்ஜா சமைக்க தெரியாதான்னு கேட்டவங்களுக்கு இன்னைக்கு ஒரு
செத்துச்சுடா இந்த களி காய்கறிலாம். களி இன்னைக்கோட சாவுறதா என்ன?
மண்டை மாதிரி பேசக்கூடாது, அடிச்சு கொண்டு போடுவேன்.
ஏன் இதை இந்த காய்கறி நான் பார்த்ததே இல்லை. இதெல்லாம் நீ வந்துக்கிட்டு இப்போ இது உனக்கு தக்காளி வெங்காயம் உருளைக்கிழங்கு ஒழுங்கா சமைக்க தெரியாது.
இது பார்த்தது இல்லையா?
இது பார்த்துருக்கீங்களா நீங்க?
வெண்டைக்காய் பார்த்தது இல்லையா?
இது வெண்டைக்காய் தான்.
இது பார்த்துருக்கீங்களா நீங்களா?
வெண்டைக்காய் தான்.
நான் யூடியூப்ல பார்த்துருக்கேன்.
இது என்னது?
ஆ, இது தயிர்.
அப்ப தெரியுதுலா?
ஏன் நீ இந்த காய்கறிலாம் உன்னால சமைக்க தெரியாதியே?
நான் இப்ப என்ன பண்ண போறேன் தெரியுமா மாமா? உண்மையா கேளுங்க.
சீரழிச்சிடாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
காய்கறி எல்லாம் அந்த காய்கறி எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு நாளான்னைக்கு தான் சமைக்க போறேன்.
அப்போ
இன்னைக்கு வந்து இந்த வெண்டைக்காய் வச்சு வெண்டைக்காய் புளி குழம்பு வைக்க போறேன். வெண்டைக்காய் மோர் குழம்பு வைக்க போறேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நான் எல்லாரையும் சொல்ல விரும்பலை. எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா மீனவர்கள் சைடெல்லாம் அந்த எங்கள் அம்மாலாம் பொதுவாலாம் மோர் குழம்பு தான் வச்சா மீன் குழம்பு, கறி குழம்பு, மிளகு ரசம், புளி ரசம், என்னைக்காவது ஒருக்க வந்து பிரியாணி வச்சு தருவாங்க. அது வீட்டில் இருக்கிற அதே அரிசியை வச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சாம்பார் எப்பயாவது நினச்சா சாம்பார், இல்லைன்னா அந்த 40 நாள் விரதத்தோட தான் சாம்பார் வைப்பாங்க. இது எதுவுமே இந்த மாதிரி மோர் குழம்பு அந்த மாதிரிலாம் வைக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் நீங்கள் கேட்டதுக்காகவே எங்கள் ஊருக்குள்ள ஒரு அக்காவை பிடிச்சி மோர் குழம்பு எப்படி வைக்கிறது எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நான் அதை பண்ண போகிறேன். பாப்பா எப்படி இருக்கு என்னதான் வாயால் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, பரவாயில்ல.
கிளாஸ் எடுக்கலாம்.
ஆனாலும் அந்த அக்காட்ட கேட்டுட்டு வந்துட்டேன். அவங்க வாயால் சொல்லிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாங்க.
சேலைய வேஷ்டியை மடிச்சு கட்டி சண்டையில இறங்கின மாதிரி சேலையை மடிச்சு கட்டிட்டு களத்துல இறங்கிட்ட.
நாளைக்கு மோர் குழம்பு, அதுவும் வெண்டைக்காய் மோர் குழம்பு பண்ண போகிறேன். ஜஸ்கரி வந்து மோர் குழம்பு ஒரு வீடியோவில் பண்ணியிருப்பா. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் தயிர் மட்டும் வச்சு அது ஒரு மோர் குழம்பு. இது பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்க சொன்னாங்க ஒரிஜினல் மோர் குழம்பு அப்படின்னு. இந்த பாருங்க, தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அவங்க சொன்னாங்க. இதில் வந்து பச்சரிசியும் இது இது என்ன கடலை பருப்பு, இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு அப்படியே நான் வீடியோக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இதை ஊற வச்சுட்டு போயிட்டேன். நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய், சீரகம், பச்சைக்காய், அதுக்கப்புறம் இஞ்சி, கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் கிடைக்கவே இல்லை, அது ஒன்று தான் மிஸ்ஸிங். அதுக்காக 2-3 கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மோர் குழம்புக்கு தயிர் வந்து கடையில் அது கோவாக்காய் வச்சு பொரியல் பண்ணலாம்னு சொன்னாங்க.
இப்ப இது
அதை நாளைக்கு இதை சாப்பிட்டு உயிரோட இருந்தோம்னா அதை பண்ணுவோம், சரியா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு தான் நான் வைக்க போகிறேன். கண்டிப்பாக வீடியோ மோர் குழம்பு கரெக்டாக வைக்கிறேன்னான்னு தெரியல. ஏதாவது அங்கே இங்கே அப்படி இப்படி மிஸ் ஆச்சுன்னா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி இதை இப்படி பண்ண சிமி, இதை இப்படி பண்ண அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து இந்த மாதிரி அதை ட்ரை பண்ணி பார்த்துக்கிறேன்.
என்ன நடக்கிறது?
ஆ
ச்சே.
உருளை
பசிக்கு.
என்ன
பசி.
இப்போ பாருங்க கமௌண்ட சுமி கட்டிங் போர்டு வாங்கு சுமி.
என்ன? இந்த மவனு பசிக்கிறான், சைக்கிள் வந்திருக்கான்.
ஆமா, இவனுக்கு 10 மணிக்கெல்லாம் பசங்க வச்சுட்டு இன்னைக்கு.
அடுப்புட்டுக்கு சைக்கிள் வந்திருக்கான். ஏய்
ஆ கால் வலிக்குதாக்குமா?
பசி.
அத்தா பொண்ணு தங்கப்பிள்ள கால் வலிக்குதாக்குமா உங்களுக்கு? ஆ வேற அப்சம் பண்ண 4000 காலியாக கூப்பிட்டு முட்டை கழிச்சு ஏ அந்த பச்சரிசியும் பருப்பு
இந்த உடச்சிட்டான்.
எனக்கு பசிக்கு.
பசிக்கு
மாங்காய் விட்டு வாங்கிட்டு வந்துருக்கான் உங்களுக்கு.
மாம்பழம் வெட்டி தர தேங்காய், சீரகம், இஞ்சி, பச்சைக்காய், கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை மட்டும்தான் மிஸ்ஸிங்கு.
இந்த கருவேப்பிலை இருக்கிய
இது கொத்தமல்லி, கொத்தமல்லி மட்டும் மிஸ்ஸிங்கு. இருங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி.
ஏம்மா, அது நாங்க நொங்கு வெட்டிருக்கோம்டா. ஒரு பிள்ளைக்கு இது இதை பண்ணி தர மாட்டேன்.
இந்த வீட்டில் எல்லாமே என்னையோட ஸ்ட்ராங்காக இருக்கு. மாட்டித்தாங்க, மாட்டிட்டேன். ஓகே, இருங்க, அப்படியே இருங்க. ஓகேவா? மோர் குழம்புக்கு வந்து தயிரில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு கலக்கி வச்சுருங்க.
நல்லா கலக்கிட்டு மாம்பழத்தை வெட்டி போட்டா மாம்பழம் லசி.
நல்லா
என்ன செய்தி?
வெண்டைக்காவை கொஞ்சம் எண்ணெயில் போட்டு லைட்டாக வதக்கிக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரியா குழு குழு குழுன்னு வரும்.
என்ன எப்படி வரும்?
ஒரு மாதிரி குழு குழுன்னு வரும்.
கொல்ல கொல்ல கொல்லன்னு வருமா?
லூசு பிடிச்சிட்டாங்க.
எனக்கு வெண்டைக்காய் சாப்பிட்றது சின்ன வயசுல என்ன தெரியுமா, ஊழமுக்க வடிச்சு வச்சிருக்காங்க.
ஆனால் உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குற வெண்டைக்காய் கொண்டு பிடிக்குங்களா? பிடிக்குமா பிடிக்காதா? நீ சொல்லியிருக்கியா? நான் சோறு அம்மா பையனுக்கு கொட்டுவேன்.
மாம்பழத்துல பேதி மாத்திரை மரத்தை குறைச்சி வச்சிருவேன்.
ஏதாவது சவுண்ட் விட்டீங்கன்னா உங்களை வீடியோ எடுத்துருவேன்.
எதுக்கு?
பிளாக்மெயில் நல்லா இருக்கேன் மாமா. நான் சவுண்ட் விட்டா வீடியோ எடுத்துருவேன். நம்மளுங்க உருளைக்கிழங்கு வந்துட்டான்னு பார்ப்போம்.
எவ்வளோ வேலை இருக்கு பாத்தியா? மீனை வெட்டினமா, மசாலா தடவுனமா, பொரிச்சமா, சாப்பிட்டோமான்னு போகாம இப்படியா இது ஒரு நேரம் வதக்கணும், அதை ஒரு நேரம் அவிக்கணும், அதுக்கப்புறம் இதை ஒரு நேரம் பொரிக்கணும், அதை ஒரு நேரம் பிணையணும்.
அது ஒரு உருளைக்கிழங்கு நம்ம வதக்குவோம்ல, நீ அவிச்சு வதக்குனா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சரி.
விஜய்க்கு அந்த மாதிரி பிடிக்கும், அதனால தான் வைக்கிறேன், உங்களுக்கு வைக்கிறேன். சரி, மோர் குழம்பு வச்சிருவோமா மாமா?
அப்படி போறீங்களா? வடுதண்ணியை காலில் ஊற்றி வைக்கலாம்.
மாமா, ஆனா நிறைய பேருக்கு நான்வெஜ் சமைக்கிறதா கஷ்டம், வெஜ்ஜு கொஞ்சம் ஈஸி நினைப்பாங்கல்ல.
ம்.
டக்கு டக்குன்னு காய்கறி வெட்டி போட்டு சமைச்சிடலாம். ஏய்
இந்த வரேன்.
சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்னைய பொறுத்தளவுல காய்கறி தான் கஷ்டமா இருக்கு.
அதை வெட்டணும்.
மீன்னா நீங்க சொன்ன மாதிரி ஆஞ்சமா, குழம்ப புட்டுனமா, தூக்கி அடுப்புல வச்சோமா, கடைசியா தாளிச்சு ஊத்துனோமா, சாப்பிட்டோமா, பொரிச்சோமான்னு போயிடும் சர சரன்னு.
தாளிங்க பண்ணா வெந்தமான ஆயிரும்.
கால் மாட்டில் வச்சு வச்சுட்டு போயிட்டு மோர் குழம்பு வைக்க போகிறோம். சட்டி அடுப்பில் வச்சு சட்டி சூடாயிருச்சு.
ஆ!
அவ சொன்னது உங்களுக்கு தான் வந்திருக்குல்ல,
இது இதை அங்கிட்டு கொஞ்சம் ஓரமா வச்சு வடிக்க வேண்டியானே.
அவ தான் வச்சு அடிச்சுட்டு போயிருக்கா.
உங்க மூளையில கலட்டி பார்க்கணும் மண்டைய.
ஆ
மூளை இருக்கா களிமண் இருக்கான்னு.
ஏன்
ஏய், இங்கிட்டு வராத.
நான் வரமாட்டேன், எனக்கு ஞாபகமாக இருக்கும். நீங்கள் தான் மறந்துருச்சு, அவர்கிட்ட அடி வாங்குவீங்க.
உருளைக்கிழங்கு கூட்டுக்கு சின்ன தானே வெட்டுவ.
ஆமாம், அது வேற கூட்டு, இது வேற. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தாராளமாகவே இருக்கணும், நல்லா இருக்கும் டேஸ்ட். என்னத்தை போட்டு உருட்டிட்டு கிடக்கீங்க? நீயா
இந்த அடுப்பை ஆஃப் பண்ணலாமே.
ஆஃப் பண்ணிட்டேனே.
ஏன் சென்சார் வேற செய்ய மாட்டேங்கிறீங்க?
என்ன செய்யும்
ஏன் வைக்க?
போடுவோமா?
ம்.
இது சேம் கடுகு, கொஞ்சோண்டு சீரகம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு பச்சைக்காய், இஞ்சி.
ஊத்துறாமே.
வதக்கி வச்ச வெண்டைக்காய். இருக்கா? தயிர் ஊற்றாம இது உப்பு போட்டால் இது ஒரு மோர் குழம்பு தான்.
பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
என்னதான் பத்திக்கிருச்சு?
சாமிய வேண்டிக்க.
நான் சாப்பிட்டு பாருங்க.
அதான். எடுத்து என் வாயில வை. கேவலமா இருக்கு. ஆனா இதே மீன் குழம்புலாம் மீனுனா நீனே டேஸ்ட் பார்த்துடுற, உருளைக்கிழங்குலாம் ஊட்டி விடுற. ஏண்டி மனசாட்சி இருக்காடி உனக்கு? முடிஞ்சா?
மோர் குழம்பு is ready.
ஆனா ஒன்று வேணும் சுமி, வெஜ்ஜு சமைச்சனால 11 மணிக்கெல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேன். இதே நான்வெஜ்னா 3 மணிக்கு தான் சாப்பாடு தருவேன். எது ஈஸி?
அம்மா குடிச்சு பாருங்க. ப்ளீஸ் எனக்காக
வேணாம் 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 வேணாம்.
ப்ளீஸ் மாமா.
வேணாம் வேணாம். காலில் விழு.
காலைல முட்டை.
விழு, நல்லா விழு. ஆ. எனக்கு சோறு வேண்டாம், எனக்கு சோறு வேண்டாம்.
செத்து போய்
சரி, சத்தியமே எனக்கு சோறு வேண்டாம்.
சொல்லட்டு சொல்லட்டு.
பழைய கஞ்சி இருந்தா கொடு.
சொல்லட்டு சொல்லட்டு தின்னுட்டு.
ஏன்?
ஆமா முகம் கட்டையில பாருங்க.
யாத்தே, நான் இதெல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழ முடியாது.
டேஸ்டா தான் இருக்கு. ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏன்னா.
யாரோ ஊர்ல சொன்னாங்களா இந்த இது வச்சா நல்லா இருக்கும்னு. ஏண்டி கொலை பண்ண பாக்குறியோ?
ஏண்டி?
பொட்டேட்டோ.
பொட்டேட்டோ.
அடுத்தது.
நான் விரும்பி கேட்டு சாப்பிடுவீங்களா?
அட இது வேணுமாம்டா அவளுக்கு கிளாஸ். இந்தாங்கம்மா.
ரெண்டே சண்டை கட்டு விட்டு.
அடே.
அதான் கொஞ்சம் கூட ஊற்ற தெரியாது அத்தா. ஒரு கரண்டி கூட தெரியாது.
இன்னும் ஊத்தணுமா இருக்குமா? இந்தா.
அவன் குடிக்கிறது கேட்டுக்கிட்டு இருக்கான்.
நானும் ஒரு 2 வாரமாக சைவம் சைவம் கேட்டுக்கிருந்தேன். இன்னைக்கு தான் காற்றுல விழுந்துருக்க போல.
ம்.
இந்த மாதிரி உருளைக்கிழங்கு
2 வாரமாக சைவம் சைவம்னு கேட்டிருக்கேன். இன்னைக்கு தான் நீ சைவம் சைவம்னு சொல்லியிருக்க.
அப்படிலாம் உங்களுக்கு யாரை சொல்லி கொடுக்குறேன்?
சியான்சி, உனக்கு சாப்பாடு சாப்பிட்ட?
சாப்பிட்டாலாம் கம்கமாக குடும்பம் போட்டு தின்ட்டு
சியான்சி, இப்போ ரெண்டு தட்டை எடுத்துருவோமா?
கொட்டையில் எதுவுமே இல்லாமல் எப்படியே வெட்டுற?
ஏன், அதுதான் என்னோட டேலண்ட். அடி வந்துருச்சு.
இதான் டேலண்டோ.
ஏதோ பண்ணியிருக்கா, ஆனால் வித்தியாசமாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற ரெகுலரான சாப்பாடு இல்லைனாலும் சாப்பாடு ஒரு வித்தியாசமாக இருக்குது, டேஸ்ட்டும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆனால் எவ்வளோ சோறு வயிற்றுக்குள்ள இறங்குதுன்னு தெரில.
வித்தியாசம் சொல்லக்கூடாது. நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா இல்லையா?